வாங்க One Pot cooker SambarSadam எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்க போகலாமா? ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் ஒரு கப் ரைஸ் எடுத்துக்கிறேன். நான் இடிசல் அரிசி தான் எடுத்திருக்கேன். அதுக்கு அரை கப்பு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். எந்த கப்பால் ரைஸ் எடுத்தனோ அதே கப்பால் அரை கப் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அதை ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட ஊற வச்சுக்கலாம். இப்போது கொத்தமல்லி 2 ஸ்பூன் கொத்தமல்லி, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுந்து, சீரகம் 1 ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆகி வரும்போதே நம்ம காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு போதும். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு லெமன் சைஸ்க்கு புளியை ஊற வச்சுக்கலாம். இப்போது நம்ம வறுத்து வச்சுருக்கிறத மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 30 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு 3 டைம்ஸ் கிட்ட நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஆட் பண்ண வேண்டியதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். 2 பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம், தக்காளி ஒரு தக்காளி, பச்சை பட்டாணி ஆட் பண்ணிக்கிறேன். கேரட், பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். முருங்கைக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சத்தூள், கப் ரைஸ்க்கு 3 கப் தண்ணி, அப்புறம் அரை கப் துவரம்பருப்பு எடுத்தேன், அதுக்கு 1.5 கப் தண்ணி, அப்படி கணக்கு பண்ணி நான் ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன்.
ஒரு 2 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் ஆட் பண்ணிட்டு குக்கரை மூடி விசில் போட்டுக்கலாம். ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். 5 விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம புளி ஊற வச்சோம்ல, அதையும் நம்ம இப்போ கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச பவுட்ரு கூட கரைச்சி வச்ச புளியை போட்டு நல்லா கரைச்சி ஒரு கொதி வர வரைக்கும் கிளறி விட்டுக்கலாம். புளி தண்ணியும் நம்ம அரைச்ச பவுட்ரையும் இதில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு போதும். இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அந்த ரைஸை வந்து அடுப்பில் வச்சுட்டு நம்ம இதை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் கூடவே எண்ணெயும் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கிறேன். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் முந்திரி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நம்ம இந்த தாளிப்பை ரைஸில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தால் ஒன் பாட் குக்கர் சாம்பார் சாதம் ரெடி. இது கோயிலில் கொடுக்குற சாம்பார் சாதம் மாதிரியே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எக் வந்து பாயில் பண்ணி எடுத்துக்கலாம்.
எக் பாயில் பண்ணும்போது நம்ம உப்பு சேர்த்து பாயில் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து முட்டை வந்து உரிக்கும்போது உடையாமல் வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், எக் பாயில் பண்ணி எடுத்தாச்சு. நீங்களும் இந்த one pot sambar rice try பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.